ஆயிரம் ரூபா தானே.
ஆறாயிரம் ரூபாய்க்கு தரீங்களா?
ஆறாயிரம் ரூபாய்க்கு வண்டி தரோம்னே.
சரிண்ணே.
ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சைக்கிளே வாங்க முடியாது.
ஆ
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஸ்கூட்ரு ஆறாயிரம் ரூபா தான். லொக்கேஷன் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கற்பகம் ஹாஸ்பிட்டல் தான் நம்மளோட லொக்கேஷனு. நீங்கள் கேட்டிங்கனாலே கூகுளில் போட்டால் இருந்துடும். நம்ம இது பார்த்தீங்கன்னா கூகுளில் இருக்குது.
நல்லா ஷார்ப்பாக வந்து அடிச்சிருக்காங்க. இவ்வளோ இதில் வந்து பெஸ்ட்டாக வந்து பார்க்க முடியல. நானும் நிறையா இடத்துல போய் பார்த்துருக்கேன். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா புது வண்டி விலை வந்து இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலில் வெறும் இருபத்தையாயிரம் ரூபா தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. கவினை நிறையா ஃபாலோ பண்ணுங்க. நம்ம பையன் கவினு.
ஹாய் மக்களே, this is K P here. இன்னைக்கு ஒரு நியூ ஷாப்க்கு வந்து பைக்கர் பாயிண்ட் வந்திருக்கோம். Mathina auto consulting. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரீஸ்டோரும் சரி, உங்களுக்கு வந்து R X hundred Hero Honda, இது நிற்கிற வந்து ஹீரோ ஹோண்டா தான் நின்றுக்கிட்டு இருக்கு. ஓகே, நான் உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் சமீர். ம் நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கோம் பிரதர்.
ஓகே, எத்தனை வருஷமான அந்த ஃபீல்டில் இருக்கீங்க? பதினஞ்சு வருஷமாக இருக்கீங்க. சரிண்ணா, அப்போ நம்மகிட்ட வந்து பைக் சேல்ஸை விட நம்ம ரீஸ்டோர் ரீஸ்டோர் பண்ணுறது வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாம் பிரதர், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ரீஸ்டோரேஷன் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து பேசிக்காகவே ஆரம்பத்துலேருந்தே பண்ணுறது எமா தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் ரீஸ்டோர் பண்ணுறது இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து nineteen ninety nine model Splendor.
Okay
இது வந்து ஸ்கிராப் கண்டிஷன் அந்த வண்டி.
ஆ
இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ரீஸ்டோர் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஓகே
நம்மளோட ரீஸ்டோரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலாய் வீல்ஸு லேட்டஸ்ட்டு நம்ம கிளாசிக்கில் ரொம்ப அலாய் வீல்ஸ் போட்டுருவோம்.
ஆ ஓகே.
அப்போ கம்ப்ளீட்டாக இன்ஜின் ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்து உங்களுக்கு பக்கா ஃபினிஷிங்காக கையில் கொடுத்து புது வண்டி மாதிரி கையில் கொடுத்துருவோம்.
புது வண்டி மாதிரி கையில் விடுவேன்.
ம் ம்
நம்ம ரோட்டில் போகும்போது புது வண்டியை விட நல்லா லுக்காகவே இருக்கும் அந்த வண்டி வந்து.
ம்
உங்களுக்கு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்து அண்ணா வந்து ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ணா வேணாம்,
சொல்லலாம்.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்கன்னா, அந்த பெயிண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க. எத்தனை வருஷமா நான் ஃபீல்டில் இருக்கீங்க?
முப்பது வருஷம்.
முப்பது வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. நான் வந்து பார்த்ததுல ஒரு சின்ன ஒரு மைனூட்டாக ஒரு இது கூட இல்லாமல் நல்லா ஷார்ப்பாக வந்து அடிச்சிருக்காங்க. இவ்வளோ இதில் வந்து பெஸ்ட்டாக வந்து பார்க்க முடியல. நானும் நிறையா இடத்துல போய் பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வந்து இது வந்து வேற டேங்கோட இது. இது என்ன டேங்க்னா அது ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட டேங்க் இது.
இது வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட டேங்க்கு
உங்களுக்கு வந்து இதில் சும்மா நான் தான் சரி அதில் போய் எடுக்கிறதுக்கு நம்ம தனியாக லுக் வைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வந்து காட்டுறேன், நல்லாவே இருக்கும். வாங்க இப்போ ஃபுல் வீடியோக்குள்ளே போவோம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அக்சஸ். இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டு, இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். புது பேட்டரி, புது டயரு, எடுத்தோம்னா செலவெல்லாம் நம்ம ஓட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்சஸ்ஸு, யமஹா ரே, இதுவும் low price தான், முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது வந்து அறுபது ரூபா பட்ஜெட்டு தான். அது போக லோ பட்ஜெட்டில் வேணும்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, இதுனா வெறும் ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பிரதர் இது வந்து லோ பட்ஜெட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, இதுனா இருபது ரூபா பட்ஜெட்டில் தான் வரும். ஷைனு நல்ல கண்டிஷன் இருக்குது, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டிஸ்க்கு எல்லாமே வந்துடும். புது வண்டி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நீங்கள் புதுசு எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். நம்மள்ட்ட வெறும் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு கொடுத்துடலாம். இது ஆர் ஒன் ஃபைவ் எஸ் model. இதெல்லாம் ரொம்ப ரேர் பீஸ், இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டு வண்டி இருக்குது நம்மள்ட்ட, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா தான். கிலோமீட்டர் ரெண்டுமே இருபதாயிரம் ஓடின வண்டி தான். அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து பல்சர் டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே நீங்கள் நாற்பது ரூபா வித்துட்டு இருக்கு, நம்மள்ட்ட வெறும் முப்பது ரூபா தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் எஃப்இசட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பிரதர் இது மதுரை நம்பரு, ஒரே ஓனரு, வண்டி பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். இதுனா ஒரு முப்பது ரூபா பட்ஜெட்டில் வரும் பிரதர். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ப்ரெஷரு, ஒரே ஓனர் தான், இது மதுரை நம்பர் தான். இதுனா ஒரு பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். இதுனா ஒரு இருபத்தி ஏழு ரூபா பட்ஜெட்டில் கொடுத்துடலாம்.
செல்ஃப் ஆகுது.
செல்ஃபு கிடையாது brother, normal model, alloy wheels வந்துடும். மித்தபடி உங்களுக்கு அப்படியே ப்ரோ ஒர்க் என்னவோ எல்லாமே ஆப்ஷன் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி தருவோம். இப்போ பெயிண்ட் ஜாப் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. இது கம்ப்ளீட்டாக சில்வர் அடிச்சது, ஃபுல்லாக மெட்டாலிக் பெயிண்ட்ஸு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். அது போக இது பார்த்தீங்கன்னா இது பிளாக் கலர்ஸு. இது சிடி ஹண்ட்ரட் எஸ்எஸ் ஓடுது, நைன்டீன் எயிட்டி நைனோட மாடலு, ஒரு ஒரிஜினல் ஜப்பானோடது. இது சேசஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எமாவோடது, சிடியோடது இருக்குது. பெயிண்ட் ஷாப்ஸு, அது போக ரிஜிஸ்ட்ரேஷன் எதுனாலும் நம்மளை கூப்பிடலாம், பண்ணி கொடுக்கலாம் நல்லபடியாக. இந்த வீல்ஸ் மட்டும் பெயிண்ட் பண்ணணும் நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அப்படி வீல் வீல் மட்டும் அடிக்கணும்னா அடிச்சிடலாம். உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி விட ஃபினிஷிங் நம்மள்ட்ட நல்லா இருக்கும். ஒரு குறை எதுவுமே சொல்ல முடியாது, விரிகிறது விரிகிறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுப்போம் நம்ம.
ஓகே, நான் வீலுக்கு மட்டும் இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ காசு?
வீலுக்கு மட்டும் பண்ணோம்னா நம்ம ரெண்டு வீலுக்கு சேர்த்து ஒரு மூணு ரூபாலேருந்து நாலு ரூபா வரும். கலருக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் மாறும். பிளாக்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக வரும். க்ரீனு ஆரஞ்சு இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் முன்ன பின்ன வரும்.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Suzuki Swiss, single owner தான், சென்னை நம்பரு.
சரிண்ணே.
பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இதை விட நம்மளால் யாராலுமே கம்மியாக கொடுக்க முடியாது. வெறும் ஆறாயிரம் ரூபா தானே.
எவ்வளோக்குண்ணே? ஆறாயிரம் ரூபாய்க்கு தர்றீங்களா?
ஆறாயிரம் ரூபாய்க்கு வண்டி தரோம்னே.
சரிண்ணே.
ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சைக்கிளே வாங்க முடியாது.
ஆ
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஸ்கூட்ரு ஆறாயிரம் ரூபா தான்.
ஆறாயிரரூவா.
ஆறாயிரம் ரூபா மாற்றமே கிடையாது.
பேச்சுக்கு மாற்றம் வந்தோடனே மாற்றி சொல்லுவேன்.
வந்தீங்கன்னா இப்போயே கூட ஆறாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம் வண்டியை.
ஓகே, அடுத்து சொல்லுங்க.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிபிஆர்.
ஓகே.
சிபிஆர் இது வந்து மதுரை நம்பர், ரெண்டு ஓனரு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா இது low price தான். இதுனா ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் வரும். இதை விட கம்மியாக சிபிஆர்லாம் வாங்கவே முடியாது. நீங்கள் சிபிஆர்லாம் நீங்கள் எழுபது ரூபா எண்பது ரூபா வித்துட்டு இருப்பாங்க. நம்மள்ட்ட நாற்பது ரூபாய்க்கு வண்டி தரோம்.
சரிண்ணே, இப்போ ரெடி பண்ணாமல் வச்சுருக்கீங்க நீங்கள் வந்து.
ம் ஆனால் இப்போ ரெடி பண்ணாமல் இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு.
ஆ
இதே நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அதுக்கு ஏற்ற என்னவோ சார்ஜஸ் அது தனியாக வரும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஐஸ் மாட்டு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா புது வண்டி விலை வந்து இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வெறும் இருபத்தையாயிரம் ரூபா தான்.
இருபத்தி ஐயாயிரம்.
வெறும் இருபத்தையாயிரம் ரூபா தான்.
ஓகே.
ம் நம்ம கடை பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மக்கல்லேருந்து கோரிப்பாளையம் வரோம்ல, அதுலேருந்து எம்எம் லாட்ஜை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா பிரசாத் ரோடு. நீங்கள் லொக்கேஷன் இங்கே பக்கத்தில் வந்தீங்கன்னா கற்பகம் ஹாஸ்பிட்டல் தான் நம்மளோட லொக்கேஷனு. நீங்கள் கேட்டிங்கனாலே கூகுளில் போட்டாலும் வந்துடும். நம்ம இது பார்த்தீங்கன்னா கூகுளில் இருக்குது. நீங்கள் லொக்கேஷன் போட்டாலே அது வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கவினை நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பையன் கவினை.